சரிண்ணா, இப்போ உள்ளே இருக்கோம் நம்ம, இது எப்படி அமைச்சிருக்காங்க? ஸோ
உள்ளே பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட மேலேருந்து கீழே வர்றது ஒரு அடிக்கு ஒரு மூங்கில் போட்டு, அதாவது நாலு அடிக்கு ஒரு இதில் போட்டு கீழே வந்து மரம்லாம் இது வந்து பெண்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக நீட்டாக வச்சு கட்டு கம்பி கட்டி இதுலேயே ஆணி அடிச்சிட்டாங்க.
சரிங்கண்ணா. ம் ம் சரிங்கண்ணா.
ஒரு அடிக்கு ஒரு ஆணி,
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ இங்கே உள்ளே இருக்கோம், நமக்குமே எந்த வித ஒரு ஹீட்டுமே தெரியல.
எந்த ஒரு ஹீட்டுமே தெரியல.
இப்போ உள்ளே வந்து கோழி இருக்குது, கன்றுக்குட்டி கட்டியிருக்காங்கண்ணா, இப்போ மாடுமே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம் கண்ணுக்குட்டி இருக்காங்க. ஆமாம், மாடு வளர்த்துறாங்க.
ஸோ இது வந்து ஆடு மாடு கோழிகளுக்கான ஒரு சிறந்த.
சிறந்த ஒரு குறி குறைஞ்ச ஒரு பட்ஜெட்டில் போகணுன்னா, ஒரு ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு செட் அமைக்கணும்னா இது சிறந்த வழி.
ம் ஓகேங்க. இப்போ இந்த மாதிரியான இப்போ செட் அமைக்க தோராயமாக எவ்வளோ செலவாகுங்கண்ணா?
இந்த மாதிரி செட் அடிக்கணும்னா நம்ம மரம் சீட்டு எல்லாமே வாங்கி நம்மளே சொந்தமாக போட்டுக்கணும் அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரத்தில் போட்டுக்கலாம்.
ம் ம் பதினஞ்சாயிரத்துக்குள்ளே இந்த செட்டு ஃபுல்லாகவே போட்டுக்கலாம்.
ம் செட்டு ஃபுல்லாகவே போட்டுக்கலாம்.
இப்போ இது எவ்வளோ அடி ஆகணும்னு சொன்னீங்கன்னா?
இது வந்து பத்துக்கு இருபது. ம் ம் மரத்துலேயே நெட்டு நம்ம லோ பட்ஜெட்டில், அதாவது வில்லேஜில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக பத்து வருஷத்தில் பத்து ஒரு பதினஞ்சாயிரத்தில் போட்டுக்கலாம்.
ஓகேங்க, பத்துக்கு இருபது போடுறதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் போகுது. இதுவே ம்
ம்
பதினஞ்சாயிரத்தில் போட்டலாம். இதுவே வந்து நம்ம தகர ஷீட்டோ அல்லது ஆஸ்பார சீட் சிமெண்ட் சீட்டாக பயன்படுத்தினா தோராயமாக எவ்வளோ ஆகும் அதுக்கு?
ஒரு ஐம்பதாயிரரூவா ஆகும்.
ஐம்பதாயிரம்.
ம்
அதில் ஒரு கால்வாசி இருந்தாலே இதை வந்து நம்ம போட்டுற முடியும்.
ஆ அதில் ஒரு ஐம்பதாயிரம் அதில் தகர சீட்டில் நாலில் ஒரு பங்கு இருந்தாவே இது போட்டுக்கலாம்.
நல்ல ஒரு பங்கு இருந்தால்.
ம் ம்
சரிங்க. ஸோ ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி.